என்னுடைய இந்த Danni's talk சேனல்ல வந்து எழுபத்தஞ்சு வீதமான நபர்கள் வந்து பெண்கள், சகோதரிகள். அதிலும் அறுபது அறுபத்தஞ்சு வீதமான நபர்கள் வெளிநாட்டில் இருப்பவர்கள். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் ஜனனி அவர்களுக்கு பிக் பாஸ் சிக்ஸ் தமிழ்ல நடந்த அநியாயங்கள், ஜனனி அவர்களை பற்றிய பொய்கள், இவர் வந்து தமிழச்சியே இல்லை அப்படின்னு சொன்னவர்கள் பல பேர். அந்த அளவுக்கு ஒரு பொய்யான விடயம் வந்து திணிக்கப்பட்டது. காசுக்கு வேலை செய்கின்ற மீடியா மாஃபியா அவர்களால் வந்து நடத்தப்பட்டது. இது வந்து எல்லாரும் அறிந்தது. அதே ஒரு விடயம்தான் பிரியங்கா அவர்களுக்கு இப்ப நடந்து கொண்டிருக்கின்றது. பிரியங்கா அவர்கள் மீது இருக்கின்ற வைத்தறிச்சலின் காரணமாக பிரியங்கா அவர்கள் மீது சமீபத்தில் ஒருத்தவங்க குற்றத்தை சாட்டியிருப்பாங்க, சேனல் சேனலை விட்டு வெளியில வந்துட்டேன் அப்படின்னு இருப்பாங்க. அவங்க சொன்ன பல பொய்கள் வந்து இப்ப வெளியில வந்து கொண்டிருக்கு. ஒரு உயர்ந்த மீடியாவில் இருக்கின்ற நபரே வந்து என்ன நடந்துச்சு அங்க அப்படி என்பதை உண்மையை வந்து சொல்லியிருக்காரு சேனலோட பேசி. அந்த அவர் பேசின வீடியோ வந்து என்னுடைய இன்ஸ்டாகிராம் மிஸ்டர் டனிஸ் வியூ அதுல ஸ்டோரியில போட்டிருக்கேன், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இல்ல அது என்ன நடந்துச்சு அப்படி என்பதை தெல்ல தெளிவா என்னுடைய இதே சேனல் டனிஸ் டாக் கம்யூனிட்டியில டனிஸ் வாய்ஸ்ல போட்ட வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க அங்க போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோல வந்து பிரியங்கா அவர்கள் ஜனனி அவர்களுக்கு பண்ண விடயம், பிரதீப் அவர்களுக்காக கொடுத்த குரல், இந்த விடயத்துக்கு பேசக்குள்ள உங்களுக்கு புரியும் பிரியங்கா எப்படிப்பட்டவர் அப்படி என்பது. அடுத்தது இந்த பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு இலங்கையில் இருந்து வர இருக்கின்ற போட்டியாளர் அப்படின்னு சொல்கின்ற வாகீசன் அவர்கள் தொடர்பாக சில தகவல்கள். இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. நான் மூணு சேனல் வச்சிருக்கேன் யூடியூப்ல. பிக் பாஸ் தொடர்பான அப்டேட், விஜய் டெலிவிஷன்ல வர ஷோ தொடர்பான அப்டேட் கொடுப்பதற்கு மூணு சேனல், நாலாவது கேமிங் சேனல் இருக்கு. இந்த மூணு சேனல்லையுமே வந்து வேற வேற சப்ஸ்கிரைபர்ஸ் தான். ஒன்னுல இருப்பாங்க, இன்னொன்னுல இருக்க மாட்டாங்க. அப்படியான சப்ஸ்கிரைபர்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால நான் இந்த டாபிக்கை இதுல பதிவு செஞ்சுக்கிறேன், சரிங்களா? ஓகே, பிரியங்கா அவர்கள் மீது யாரு குற்றம் சுமத்தினார்கள், என்னத்தை சொன்னார்கள் அப்படி என்பது இப்போ உலகெங்கும் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது பிரியங்கா அவர்கள் டொமினேட் பிடித்த ஒரு ஆளு, அவங்கள பகைச்சுக்கிட்ட வாழ விட மாட்டாங்க, அழிச்சிருவாங்க, அவங்களுக்கு அடிபணிந்து போக சொல்லி சேனல் சொல்லுது. அதனால நான் இந்த தன்மானம் கருதி இந்த ஷோவை விட்டு போறேன்னு ஒரு அம்மா வந்து சொல்லி நடத்தின நாடகம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுல வெளிவருகின்ற உண்மை, உயர்ந்த மீடியால இருக்கிற ஒரு நபர் வந்து சொல்லியிருக்கார். இன்றைய காலையில போட்ட வீடியோ இப்ப அனைத்து சோசியல் மீடியாலையும் மக்களால பகிரப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. அதுல அவர் சொன்னது என்ன அப்படின்னா, சீசன் போர் டைம்ல பிரியங்கா அவர்கள் மீது குற்றம் சுமத்தின நபர் கோமாளியாக வந்திருப்பாரு, அக்ரிமெண்ட் வந்து போட்டுட்டு. அப்போ அந்த சீசன் போல சுனிதா அவர்கள் மீது பொறாமப்பட்டு இந்த அம்மா வந்து செட்ல பல நேரங்கள் வந்து சண்டை பிடித்தார், சுனிதா அவர்களை அவமானப்படுத்தினார், சேனல் தலையிட்டு அதை தீர்த்து வைத்தது. அந்த விடயம் வெளியில் போகாத மாதிரி ரெண்டு பேரிடம் பேசி அந்த விடயம் மூடி மறைக்கப்பட்ட உண்மை வெளியில வந்திருக்கு. அதுக்கப்புறம் சீசன் ஃபைவ்ல இவங்களை கோமாளியா தான் புக் பண்ணாங்க. ஆனா இவங்க வந்து சொல்லியிருக்காங்க நான் வந்து விஜயா வரணும் அப்படின்னு சொல்லி, அப்ப சேனல் சொல்லியிருக்காங்க போன வாட்டி நீங்க ஒரு பிரச்சனை பண்ணிருக்கீங்க, அந்த வாட்டி பண்ண மாட்டீங்கன்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டு சம்பளம் பேசி அதுக்கப்புறம் தான் இந்த அம்மா வந்தாங்க. பொதுவா ஒரு ஷோக்கு ஒருத்தங்க ஆங்கரா போறாங்க அப்படின்னா அந்த ஷோ அவங்களுக்கான பங்களிப்பு கம்மியா தான் இருக்கும், ஃபூட்டேஜ் வந்து கம்மியா தான் இருக்கும். அவங்களுடைய வேலை போட்டியாளர்களை வரவேற்பது, சில அப்டேட்டை அப்பப்ப கொடுப்பது, கமெண்டரி பண்றது, அவ்வளவுதான் அவங்களுடைய வேலை. ஆனா இந்த அம்மா எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, இந்த சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் படத்துல, எஜமான் படத்துல நெப்போலியன் சார் சொல்லுவாங்கல்ல, கல்யாண வீடுனா நான் தான் அங்க மாப்பிள்ளையா இருக்கணும், ஆஹ் இன்னொரு வீடுனா அங்க நான் தான் அதுவா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அப்படி சொல்லுவாங்கல்ல. அதாவது தனக்குத்தான் இம்பார்ட்டன்ட் வரணும் என்ற ஒரு மனநிலையில இருக்கிற நபர் தான் அந்த அவர், பிரியங்கா அவர்கள் மீது குற்றத்தை சுமத்தின நபர். அப்ப அவர் வந்து இந்த திவ்யா துரைசாமி அவர்கள் வெளியில போன எபிசோட்ல திவ்யா அவர்கள் வந்து பிரியங்கா அவர்களை புகழ்ந்திருப்பாங்க. நீங்க வந்து இவ்வளவு நல்லவங்களா, அதாவது நல்ல மாதிரி பேசுவீங்க, இப்படி அன்பா இருப்பீங்க அப்படி என்பது எனக்கு தெரியாது, வந்து உங்க கூட பழகினதுக்கு அப்புறம் தான் தெரியுது அப்படின்னு அவங்க திவ்யா அவர்கள் பிரியங்கா அவர்களை புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கக்குள்ள இந்த அம்மா பிரியங்கா அவர்கள் மீது குற்றத்தை சுமத்தியவர் வந்து பிரியங்காவோட கையை பிடிச்சு, என்ன எல்லாரும் உன்னதான் பேச புகழ்ந்து கொண்டிருக்காங்க, உன்னோட ஃபுட்டேஜ் தான் வருது, எனக்கு இம்பார்ட்டன்டே இல்லை அப்படின்ற மாதிரி மனதில் இந்த வன்மத்தை கக்கி இருக்காங்க. அப்ப சேனல் அங்க இருப்பவர்கள் தலையிட்டு அதை விடயத்தை அந்த நேரம் வந்து விலக்கி இருக்கார்கள். பிரியங்கா அந்த நேரம் அழுது இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சம்பந்தப்பட்ட நபரோட பேசி ஏன் இப்படி பண்றீங்க, அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லக்குள்ள அவங்க அந்த சேனலோடய பேசியிருக்காங்க. நீங்க அவங்களுக்கு தான் பெஸ்ட் விஜே இது கொடுக்குறீங்க, பெஸ்ட் ஆங்கர் இது கொடுக்குறீங்க, அவங்களோட ஃபுட்டேஜ் தான் அதிகமா வருது, என்னோட இது காமிக்கிறீங்களா அப்படின்னு அந்த குழந்தை பிள்ளை சனம் தனமா சண்டை பிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படியோ அது சமாதானப்படுத்தி அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த எபிசோட்ல அவங்களுக்கு அழைப்பு போயிருக்கு. ஏன்னா இன்னும் ஷோ முடிய ரெண்டு எபிசோட் தான் எடுக்க இருந்திருக்கு. அப்போ அவங்களோட அக்ரிமெண்ட் படி அவங்க தான் அங்க ஆங்கர், அதுக்கான சம்பளமும் அவங்க வாங்கியிருக்காங்க. அப்போ அவங்கள அழைக்கக்குள்ள அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் ஆங்கரா வருவேன், ஆனா பிரியங்காவை அழைக்க மாட்டேன். பொதுவா ஒரு ஆங்கர் அப்படின்னைக்குள்ள அவங்க சம்பளம் வாங்குறாங்க, அங்க சாப்பாடு போடுறாங்க, அவங்க சாப்பிடுறாங்க, அப்ப வேலையை வந்து கரெக்டா செய்யணும், செய்யும் தொழிலே தெய்வம் அப்படி என்பது. அப்போ இவங்க சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னா, நான் பிச்சை எடுத்தாலும் எடுப்பனே தவிர இவங்க சொல்லியிருப்பாங்க அப்படி என்பது அந்த உயர்ந்த ஒரு பத்திரிகையில இருக்கிற நபர் சொன்ன விடயங்கள். இப்படித்தான் எங்களுக்கு இந்த சேனல்ல இருந்து சொன்னாங்க அப்படின்னு சொன்ன விடயம், பிச்சை எடுத்தாலும் எடுப்பனே தவிர பிரியங்காவோட பேச மாட்டேன், பிரியங்காவோட பேரை சொல்ல மாட்டேன், welcome Priyanka அப்படின்னு அழைக்க மாட்டேன் அப்படின்னு எல்லா போட்டியாளர்களையும் அவங்க அழைப்பாங்களாம், பிரியங்காவை மட்டும் சொல்ல மாட்டாங்களாம். அது எந்த விதத்தில் நியாயம்? அப்ப சேனலும் வந்து பல தடவை அவங்கள்ட்ட பேசியிருக்கு, அவங்க இதே முடிவுல இருந்திருக்காங்க. அப்ப சேனல் தான் சொல்லியிருக்கு அப்படின்னா நீங்க வெளியில போங்க அப்படின்னு. இந்த அம்மா சொன்னது என்னன்னா, தன்மான கருதி நான் வெளியில வந்துட்டேன், சேனல் தான் இவங்களை வெளியில அனுப்பியிருக்கு. இந்த உண்மைகள் வந்து என்னுடைய Danni's view, mister Danni's view இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரியில போட்டிருக்கேன், போய் பாருங்க. அந்த உயர்ந்த பத்திரிகையாளர் நபரே, உயர்ந்த மீடியாவில் இருக்கிற நபரே சொல்லியிருக்கார். சரியா? ஓகே. இதுல பிரியங்கா அவர்கள் வந்து உழைப்பால் தான் இன்று வந்து ஹிக்கஸ் பெய்ட் ஆங்கர் அப்படின்ற ஒரு இதுல இருக்காங்க. எங்க போனாலும் பிரியங்கா அவர்களுக்கு முதலிடம்ன்றது அவங்களுடைய உழைப்புக்கும் அவங்களுடைய திறமைக்கும் கிடைத்த பெயர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் ஐம்பது வருஷமா நம்பர் ஒன்னா இருக்காருன்னா அவர் தன்னைத்தானே அப்டேட் பண்ணிக்கிறாரு. தன்னுடைய திறமையை அந்தந்த ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நிரூபித்துக் கொண்டிருக்காரு. அப்ப நம்ம இத்தனை வருஷம் இந்த தொழில குப்பை கொட்டி கொண்டிருக்கோம்ன்றது மேட்டர் இல்ல. ஒவ்வொரு வருஷமும் எப்படி எங்களுடைய திறமையை மாத்தி இருக்கிறோம், அப்டேட் பண்ணிருக்கோம் அப்படி என்பதான். திறமைக்குத்தான் வாய்ப்புகள் வருமே தவிர இத்தனை வருஷம் நம்ம இருக்கோம்ன்றதுக்காக வராது. அப்ப அப்படி இருக்கக்குள்ள பிரியங்கா அவர்கள் தன்னுடைய திறமையால இப்ப டொப்ல இருக்கவங்க. அப்படிப்பட்ட ஒரு நபரோட பேரையே சொல்ல மாட்டேன் என்று சொன்ன நபர் தான் இந்த பிரியங்கா மீது குற்றத்தை சுமத்தியவர். இப்ப நான் இதை வந்து சொல்றேன்னா, ஜனனி அவர்கள் வெளியில போவைக்குள்ள ஜனனி அவர்கள் நல்லா இருக்கணும்னு சோசியல் மீடியால விஷ் பண்ணி போட்டது பிரியங்கா அவர்கள். For the first biggest celebrity wish பண்ணதுன்னா அது பிரியங்கா அவர்கள். பொன்னியின் செல்வன் அந்த ஆடியோ லான்ச் அடி வரைக்குள்ள welcome Janani, ஆஹ் இப்ப வேற லெவல்ல கலக்கி கொண்டிருக்காங்க, தளபதி கூட நடிச்சு கொண்டிருக்காங்க ஆஹ் அப்படின்னு ஜன இப்ப வந்த ஜனனி அவர்களை பத்தி, அப்ப ஜனனி அவர்களுடைய லியோ வெளியில வர இல்ல, பெருமையா சொன்ன அழுத்த நபர், சோப்பு கம்பளத்துல welcome ஜனனின்னு சொன்ன நபர் இந்த பிரியங்கா அவர்கள். அடுத்தது வந்து இத பிக் பாஸ் செவன் தமிழ்ல பிரதீப் அண்ணனுக்கு அவ்வளவு கொடுமை நடந்துச்சு. நவம்பர் நாலு கமல்ஹாசன் அவர்களால ரெட் கார்டு கொடுத்து பிரதீப் வெளியில் அனுப்பப்படுறாரு. அப்ப இன்ஸ்டாகிராம்ல ஃபர்ஸ்ட் விஜய் டிவில இருந்த ஒரு பிரபலம், சோசியல் மீடியால இருக்க மிகப்பெரிய ஒரு பிரபலம் பிரதீப்புக்காக குரல் கொடுத்ததுன்னா அது பிரியங்கா அவர்கள். ஓரஸ்ட் அப்படின்ற மாதிரி அவங்களோட ஸ்டோரியில வந்து போட்டாங்க. இதுதான் பிரியங்கா அட்டிடியூட் அப்படின்றது வந்து இப்ப நான் வந்து சிக்ஸ் பாயிண்ட், என்னுடைய ஹைட் வந்து சிக்ஸ் பாயிண்ட். அப்ப நான் சும்மா பேசினாலே என்னோட வாய்ஸ் ரைஸ் ஆகுற மாதிரி இருக்கு. அது நம்மளுடைய இயல்பு. பிரியங்கா ரியலா இருக்காங்க, அதுக்காக அவங்க திமிர் பிடிச்சவங்க இல்ல. பிரியங்கா அவர்கள் ஒருத்தருடைய வாழ்க்கையை அழிக்கணும்னு நினை அப்படி அவங்க சொல்றாங்கல்ல, அழிப்பாங்க அப்படின்ற கேரக்டர்னு சொல்றாங்கல்ல அந்த குற்றத்தை சுமத்தியவர் அப்படின்னா, தாமரை அவர்கள் பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல பிரியங்கா அவர்கள் இப்படி தள்ளி இருப்பாங்க. அதுக்கு சேனலே ரெட் கார்டு கொடுத்திருக்கலாம். பிரியங்கா நினைச்சிருந்தா அவங்களுடைய பவரை யூஸ் பண்ணி வெளியில அனுப்பியிருக்கலாம். ஆனா பிரியங்கா அவர்கள் அப்படி பண்ணல. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஃபைவ்க்கு அப்புறம் தாமரை அவர்கள் அதே விஜய் டிவில பிபி அல்டிமேட் போனாங்க, பிபி ஜோடிகள் போனாங்க, மிஸ்டர் அண்ட் சின் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில இப்ப இருக்காங்க, நல்லா இருக்காங்க. இதுதான் பிரியங்கா. பல பேருக்கு ஏணியா இருந்திருக்காங்க பிரியங்கா. ஆஹ் இது எல்லாம் கழுதைக்கு தெரியுமா கற்பூரவாசம் அப்படின்றதுதான். ஸோ இதுதான் பிரியங்கா அவர்களுடைய குணம். அதனாலதான் இப்போ பல உண்மைகள் வெளியில வந்திருக்கு. ஆனா இப்படி ஒரு வில்லத்தனம், ஒருத்தரை அழிக்கணும், ஒருத்தருடைய புகழை பிடிக்காம இப்படியான வண்ண வன்மம் பிடித்த வில்லிகளை எல்லாம் நான் படத்துல தான் பார்த்திருக்கேன். ஆனா பிரியங்கா அவர்களுக்கு ஒரு ஒரு நபர் செய்த துரோகத்தின் மூலம் நிஜத்திலும் இப்படியான ஆட்கள் இருக்காங்க அப்படி என்பதை இப்பதான் பாக்குறேன். நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்க. கண்டிப்பா பிரியங்கா அவர்களுடைய எண்ணத்துக்கு தான் அவங்க நல்லா இருக்காங்க. குக்கு வித் கோமாளி சீசன் ஃபைவோட டைட்டில் வின்னர் அவங்க தான். She deserve it. அவங்களுக்கு நம்ம சேனல் Danni's talk சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா bigg boss eight தமிழ்ல இலங்கை போட்டியாளர்ல இப்போ வரைக்கும் டாக்ல இருப்பது வாயிசன் அவர்கள். அப்ப சில சகோதரிகள் சொல்லியிருந்தார்கள் இருபத்தி எட்டாம் தேதி செப்டம்பர் அவருக்கு லண்டன்ல ஒரு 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 ஷோ ஒன்று இருக்கு, அப்ப எப்படி வருவார் அப்படின்னு. bigg boss eight tamil வந்து எனக்கு தெரிஞ்சு அக்டோபர் ஆறு அல்லது பதிமூணு, மோஸ்ட்லி அக்டோபர் ஆறு ஆரம்பிக்கும். ஜனனி அவர்களும் இந்தியாவுக்கு போனது அந்த பிக் பாஸ் சிக்ஸ் தமிழ் ஆரம்பிப்பதற்கு ரெண்டு நாட்களுக்கு நாற்பத்தெட்டோ ஐம்பத்தஞ்சு மணித்தியாலங்களுக்கு முதல் தான். ஸோ அப்படி இருக்கைக்குள்ள செப்டம்பர் இருபத்தெட்டுன்னா இந்த மாதம் முடிகிறதே அங்கால ரெண்டு நாள் இருக்கு, வெளியில அஞ்சு நாட்கள் இருக்கு. ஸோ சான்ஸ் வந்து அதிகமாக இருக்கு வாய்சன் அவர்கள் வர இப்போ வரைக்கும். கேட்ட கேள்விக்கு பதில் இந்த லண்டன்ல இருக்க நிகழ்ச்சி அவர் பிக் பாஸுக்குள்ள வாரதுக்கு ஒரு பெரிய தடையா வந்து இருக்காது அப்படி என்பது என்னுடைய கருத்து. நன்றி.